சங்கரா மீன் வறக்க போகிறேன். இது மாதிரி கொஞ்சம் பெரிய மீனாக வாங்கிட்டு வந்திருக்கோம். இது மாதிரி கோடு போட்டு வாங்கிட்டு வந்துக்கோங்க. கட் பண்ணி வீட்லேயே கூட கட் பண்ணி கோடு போட்டுக்கலாம். கடையில் கட் பண்ணுறதா இருந்தால் அங்கே கோடு போட்டு வாங்கிட்டு வந்துக்கோங்க. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், மிளகுத்தூள், மஞ்சப்பொடி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கிறேன், பைண்டிங் வந்து நிற்கிறதுக்காக. புளி தண்ணி இல்லை எல்லாமே ஊற்றிக்கலாம், நான் புளி தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் போட்டு இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக மிக்ஸ் பண்ணாதீங்க, இந்த பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மீன் எடுத்து காரம் போட்டு தடவிக்கலாம். இது மேலே பேஸ்ட் மாதிரி இது மாதிரி தடவி வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் தடவிக்கணும். கோடு போடுறப்போ ரெண்டு பக்கம் போடணும், ஒரு பக்கம் போடக்கூடாது, ரெண்டு பக்கமும் போட்டுக்கணும். இது உள்ளெல்லாம் காரம் படுற அளவுக்கு தடவி இது மாதிரி தடவி எல்லா மீனையும் 1 ஹவர் ஊற வச்சுருங்க. இதே மாதிரி மசாலா தடவி ஊற வச்சுக்கோங்க. ஒரு 1 ஹவர் ஊற வைங்க. அப்போ தான் இந்த பைண்டிங் எல்லாம் நல்லா அதில் செட் ஆகும். அதுக்கப்புறம் வறுத்தீங்கன்னா அந்த மசாலா வந்து உதிராத வரும் உங்களுக்கு. 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தது. நீங்கள் 2 மணி நேரம் கூட வைக்கலாம். நான் இப்போ வறக்கணுன்றதுக்காக 1 மணி நேரம் வச்சேன். நல்லா ஊறி இருக்குது, மசாலாலாம் நல்லா ஒட்டிடுச்சு. இப்போ எப்படி வறக்கலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தாராளமாக தான் ஊற்றணும் எண்ணெய். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ மீன் போட்டுக்கலாம். கொஞ்சம் மீன் கொஞ்சம் வந்து தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கின்னு செய்யுங்க, நல்லா வெந்துடும் நாலா பக்கமும். இப்போ திருப்பி போடலாம் மீனை. இந்த பக்கம் அதே மாதிரி இந்த பக்கம் வேகட்டும். இந்த மாதிரி மீன் வறுத்து சாப்பிட்டு பாருங்கள். மசாலா பாருங்கள், கொஞ்சம் கூட உதிரல. அதே மாதிரி நீங்கள் மசாலா போட்டு கலக்குங்க. கார்ன்ஃப்ளவர் போட்டிங்கன்னா கொட்டாது மசாலா. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு சாம்பார் சாதத்துக்கு, ஒரு ரசம் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும் இந்த மீன் வறுத்து சாப்பிட்டா. கடாயில் செய்கிறப்ப பார்த்து செய்யுங்க, வெடிக்கும். அதனால் பொறுமையாக தீயை குறைச்சி வச்சுக்கினே செய்யுங்க. அவ்வளோதான்.